ஆச்சாரியனின் திருவடிகளே சரணம். ஸ்ரீரங்கம் திவ்ய தம்பதிகளின் திருவடிகளே சரணம். ஸ்ரீ விஷ்ணு புராணத்திலே நாம் அக்ரூரர் கண்ணனை மதுராபுரிக்கு அழைத்துச் செல்லல் என்பதனை பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதன் தொடர்ச்சியாக இன்று தன் தமையனோடும் அக்ரூரரோடும் கண்ணபெருமான் நந்தகோபனின் மாளிகையிலே தங்கி ஓய்வெடுத்துக் கொண்டார். மறுநாள் காலையிலே பலராமனும் கண்ணனும் அக்ரூரனும் மதுராபுரிக்கு புறப்பட தயாரானார்கள். தங்களை விட்டு கண்ணன் பிரிந்து செல்வதைக் கண்ட கோபியரெல்லாம் கண்கள் கலங்க ஒருத்தியோடு ஒருத்தியாக பலவாறு பேசிக்கொண்டனர். மதுரை நகரத்துக்கு செல்லும் கண்ணன் அங்குள்ள நகரத்து மங்கையரின் மாயவலையில் விழுந்து விடுவானோ என்றும் அவன் மறுபடியும் கோகுலத்துக்கு திரும்பி வருவானோ என்றும் பலவாறு ஐயமுற்றனர் கோபியர். கண்ணனை அழைத்துச் செல்லும் அக்ரூரரை பலவாறு நிந்தித்தார்கள். அவ்வாறு கோகுலத்து நங்கையர் அனைவரும் கலங்கியிருக்கும் பொழுது அக்ரூரர் தேரை வெகு வேகமாக செலுத்திக் கொண்டு ஆயர்பாடியின் எல்லையை தாண்டி யமுனை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தார்கள். மைத்ரேயரே, எம்பெருமான் செய்த திருவிளையாடலை கூறுகிறேன், கேட்பீராக. அவ்வாறு ராமகிருஷ்ணர்களுடன் யமுனையின் நதியை வளைந்த அக்ரூரர் அவர்களை நதிக்கரையில் தங்கியிருக்கச் செய்துவிட்டு அவர் மட்டும் நண்பகல் ஆராதனை செய்து வருவதற்காக நதியை நோக்கி சென்றார். நதியில் நீராடி மந்திரங்களை ஜபித்துக் கொண்டு பரபிரம்மத்தை தியானம் செய்தார். அப்பொழுது பலபத்திரராகிய பலராமர் 1000 நாகங்கள் கொண்ட வட்டத்தின் இடையே வெண்மையான திருமேனியுடன் விளங்க அவரை வாசுகி முதலிய நாகதேவர்கள் வழிபட்டு நிற்க யமுனை நீரிலே காட்சியளித்தார். அவரது மடியிலே கண்ணன் நீலமேக வண்ணனாக 4 திருத்தோள்களும் ஒளிரும் திருமேனியும் கொண்டு திருவாழி முதலிய திவ்ய ஆயுதங்களையும் பீதாம்பரம் துளசி மாலையும் தரித்து கொண்டு காட்சி தந்தருளினார் கண்ணபிரான். அந்த தெய்வீக காட்சியை கண்ட அக்ரூரர் ஸ்ரீ ராமகிருஷ்ணர்களை அவ்வாறு எழுந்தருள் இருக்கின்றார்கள் என்று தெரிந்து கொண்டார். நதிக்கரையில் திருத்தேர் அருகில் ராமகிருஷ்ணர்கள் முன்போலவே மனித அவதாரமாக காத்திருப்பதையும் கண்டார். மீண்டும் அக்ரூரர் யமுனைக்கு ஓடினார். அங்கு முன்பு கண்ட தெய்வீக காட்சியை கண்டார். எல்லாம் வல்ல எம்பெருமானான ஸ்ரீ கிருஷ்ணனின் திருவிளையாடல் என்பதை தெரிந்து கொண்டு கண்ணனை பலவாறு துதித்தார். ஓ மகாபிரபுவே, அளவற்ற திருநாமங்களை கூடிய உம்மை பணிகின்றேன். அளவற்ற திருநாமங்களை உடைய உம்மை பணிகின்றேன். நீரே முழு முதற் பொருளாவீர். நீரே விஷ்ணு என்றும் கிருஷ்ணன் என்றும் துதிக்கப்படுகிறீர். உன்னையும் சங்கர்ஷனையும் பணிகின்றேன் என்று அக்ரூரர் போற்றினார். இதன் தொடர்ச்சியை நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.